TNPSC Group 2 2A சர்வீசஸ்க்கான answer key பொது அறிவு பகுதி பார்ட் ஏ. வினாயன் 1, கூற்று ஏ, இந்தியாவில் பாரம்பரிய சிறு தொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறு தொழில்களை விட வழங்குகின்றன. காரணம் ஆர், பாரம்பரிய சிறு தொழில்களின் தொழிலாளருக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்களில் மூலதனருக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவுக்கான சரியான விளக்கம். வினா எண் 2, சூஸ் the correct answer. சரியான இணையை கண்டறிக. ஆப்ஷன் சி குடியரசு தலைவர். 3 மற்றும் 4 சரியானது. பக்ருதீன் அகமது 1974, என் சஞ்சீவ் ரெட்டி 1977. அது வினாயன் 3, பின்வருவனவற்றில் எவை சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 4 மட்டும். ஹேமடைட் தாது இரும்பின் ஆக்சைடு, மேக்னடைட் தாது கருப்பு தாது. நான்காவது சிட்ரைட் இரும்பு கார்பனேட். அடுத்து வினாயன் 4, 0.5 மின்னோட்டம் ஒளிரும் விளக்கு வழியாக 2 நிமிடங்கள் பாய்கிறது எனில் விளக்கு வெளியே சென்ற எதிர்மின் அணுக்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் டி 3.8 × 10⁻²⁰ எலக்ட்ரான்கள். வினாயன் 5, இஸ்ரோ ப்ரிஃபேர் இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தில் 75வது சுதந்திரத்தின் போது ஏற்படும் மனிதனை கொண்டும் செல்லும் விண்கலத்தின் விண்வெளி பயணம் மேற்கொள்ளும் குழு உறுப்பினர் எவ்வாறு அழைக்கப்படுவார்? ஆப்ஷன் சி காகாநாட். வினாயன் 6, ஆப்ஷன் சி சரியான விடை. ஏ தவறானது, ஆர் சரியானது. இவ்வாணையம் பின்தங்கிய நிலைமை தீர்மானிக்க 11 குறிகாட்டிகள் உருவாக்கியுள்ளன. வினாயன் 7, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற பழமொழியில் 2 எதனை குறிக்கிறது? ஆப்ஷன் பி திருக்குறளை குறிக்கிறது. திருக்குறள். வினாயன் 8, ஆப்ஷன் பி எதனை பனையளவு நன்றியாக கொள்வர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் பி தினையளவு நன்றி. வினாயன் 9, கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடற தூக்குமாம் அங்கே உண்டாம் இக்கவிதை வரிகளுக்கு உரியவர் யார்? Option A Bharathidasan. வினாயன் 10, ஃபாக்ஸ் ஈக்குவல் டு கேட் எனில் ஜெராக்ஸ் என்பது எதனை குறிக்கும்? ஆப்ஷன் டி டெராட். வினாயன் 11, 3 dice thrown at one's point. 3 பகடைகள் ஒன்றாக உருட்டப்படும் போது அனைத்து பகடையிலும் ஒரே எண் கிடைக்க நிகழ்தகவு என்ன? ஆப்ஷன் சி 1/36. வினாயன் 12, ஜவஹர்லால் நேரு நூல்கள் அவை வெளியிடப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் காலவரிசைப்படுத்துக. ஆப்ஷன் பி 2 1 3 4.
வினா எண் 13 ஆப்ஷன் பி, டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கை 1 மற்றும் 4, தொழில்நுட்ப உருவாக்கம் மற்றும் பரவல் கொள்கை மற்றும் சீர்திருத்தங்கள் வளர்ச்சி உருவாக்கிகள். நான்காவது செயற்கை நுண்ணறிவும். வினா எண் 14 ஆப்ஷன் சி, அரசியலமைப்பை உருவாக்கியவர்கள் அரசின் கடமைகளாக அரசியலமைப்பில் இந்த வடிவத்தில் சேர்த்தனர். ஆப்ஷன் சி, அரசின் வழிகாட்டும் நெறிமுறைகள்.
எவ்வளோ விலை
வினா எண் 15 சி, கீழ்காணும் கூற்றுகளில் ஒரு பழங்குடியினம் எது?
ரெண்டு முழம்
Option C bills.
சாவி இருக்குதா?
மகாபாரத இதிகாச கதாபாத்திரம் எல்லையுடன் தொடர்புடையவைகள். ஆரவல்லி, விந்திய மற்றும் சத்புரா மலைத்தொடர்களில் வாழ்பவர்கள். மூன்றாவது சிறிய குன்றுகளின் குடிசை அமைத்தல். நான்காவது மக்காச்சோளமே பிரதான உணவு. Option C bills. வினா எண் 16 match the following. Option A, CO2 புவி வெப்பமயமாதல், NOx அமில மழை, காரியம் பிபி நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் காற்றில் உள்ள துகளுரு மாசுக்கள், ஹைட்ரோ கார்பன் HC ஒளி வேதியியல் புகைப்பனி உருவாதல் மூலப்பொருள். வினா எண் 14 மேட்ச் the following C, பின்வரும் அடித்தளங்கள் தொடர்புடைய பெயர்களோடு சரியாக பொறுத்துக. ஆப்ஷன் சி 4 3 1 2. தென்னிந்திய நல உரிமை சங்கம் நடேசி நடேசன், குடியரசு இதழ் தந்தை பெரியார், தொழிலாளர் அமைப்பு தோற்றம்
சாவி போச்சு இருக்குதா? ஜோப்பில போற ரெடியா இருக்கு.
சிங்காரவேலர், சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி.
மாமா கிட்ட தாத்தா கிட்ட சாவிக்கு தான் போய் வாங்கினோட. தாத்தா கிட்ட சாவிக்கு தான் வாங்கினோம்.
வினா எண் 18 ஆப்ஷன் டி, தாலாட்டு பாடலில் தாய் மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? மல்லு வேட்டி. வினா எண் 19 ஆப்ஷன் ஏ, உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் மேற்காணும் புறநானூறு பாடலடி எதன் சிறப்பை வலியுறுத்துகிறது? கல்வி, கல்வியின் சிறப்பை. வினா எண் 20 ஆப்ஷன் பி, ஏ என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களிலும் பி என்பவர் 12 நாட்களிலும் முடிப்பர் எனில் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஆப்ஷன் பி 4 நாட்கள். ஒரு நீச்சல் குளம் 24 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்டது. குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான ஆண்கள் அந்த குளத்தில் குதிக்கும் போது நீரின் உயரம் 1 சென்டிமீட்டர் உயர்கிறது. ஒரு ஆண் சரியாக வெளியேறும் நீரின் அளவு 0.1 மீட்டர் கியூப் எனில் அந்த நீச்சல் குளத்தில் எத்தனை ஆண்கள் உள்ளனர்? ஆப்ஷன் பி 36 ஆண்கள். வினா எண் 22 ஆப்ஷன் பி, பின்வரும் இணைகளின் தவறானவற்றை கண்டுபிடிக்க. பி மின் 3 மற்றும் 4 தவறானவை. அப்பொழுது முதல் இரண்டு சரியானவை. ரமோசிஸ் பூனா, குகா பஞ்சாப். வினா எண் 23 ஆப்ஷன் டி, பின்வருவற்றில் எவை சரியானவை? ஏ மற்றும் பி இரண்டும் தவறானவையே இதில். ஓகே, அடுத்து வினாயன் 24, ஃபைண்ட் அவுட் இன்கரெக்ட்லி மேட்சட். தவறாக மாறியுள்ளது. 1, 3 மற்றும் 4 தவறாக உள்ளன, மற்றவை சரியாக உள்ளன. சி, ஆப்ஷன் சி 1 மற்றும் 4 தவறான இணை. அப்பொழுது 2, 3 சரியானவை. சட்ட உறுப்பு 21, உயிர் வாழ்தல் மற்றும் தனி மனித சுதந்திரத்திற்கானது பாதுகாப்பு சட்ட உறுப்பு. வினாயன் 25 சி, அடர்த்தி மற்றும் சுருக்கம் என்பது போக்குவரத்து செலவுகளை குறைப்பதற்கும் சேமிப்பதை எரிப்பதற்காகவும் மீட்டெடுக்க பொருட்களின் அடர்த்தி அதிகரிக்க பயன்படும் அலகு செயல்பாடுகளாகும். இந்த முறை பின்வரும் எம்முறையில் பயன்படுத்தப்படுகிறது? MSWக்கான நிலம் நிரப்பும் தளத்தின் கட்டுமானம். 26வது ஆப்ஷன் சி, விஞ்ஞான முறைகளை நிறுவுவதில் வழிகாட்டி மாணவர் சங்கிலியை காலவரிசைப்படி தேர்ந்தெடுக்கும். Option C Socrates, Plato, Aristotle, Alexander. 27வது option C, அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்போது நிறைவேற்றியது? ஆப்ஷன் சி மார்ச் 23 1940. வினா எண் 28, match the following. Option D பிராமணதல்லோர் இயக்கம் ஜோதிஷ் பூலே, அது நேருக்கு நேரே சரியாக இருக்குது. சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி, சத்தி இயக்கம் தயானந்த சரஸ்வதி, சத்திய சோத சமாஜ் இயக்கம் ஸ்ரீ சாகு மகராஜ். வினாயன் 29 ஆப்ஷன் டி, 66 சதுர சென்டிமீட்டர் வளைபரப்புடைய ஒரு நேர்வட்ட உருளையின் உயரம் 7 சென்டிமீட்டரின் உருளையின் விட்டம் காண்க. ஆப்ஷன் டி 3 சென்டிமீட்டர். 30 டி, இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன் 80,000 முதல் ஆண்டு ஆண்டிற்கு 4% குறைகிறது, இரண்டாம் ஆண்டு 4% அதிகரிக்கிறது எனில் அதன் தற்போதைய விலை என்ன? ஆப்ஷன் டி 79,872. அதற்கான சம் கீழே இருக்குது, பார்க்குறவங்க பார்த்து புரிஞ்சுக்கலாம். வினாயன் 31, பின் வருவனவற்றில் மித்ரா மேளா சங்கத்தை தொடங்கியவர் யார்? Option B Vinayak Damodar Savarkar. வினாயன் 32, அனைத்திந்திய முஸ்லீம் லீக் கட்சியை 1906 நிறுவியது யார்? ஆப்ஷன் பி குவாஜா சமுலின்னா. வினாயன் 33, பின்வருவனவற்றை பொறுத்துக. வரி ஆப்ஷன் ஏ வரி வருவாய், வருமானம் மற்றும் சொத்து மீதான வரிகள். பி வரி அல்லாத வருவாய், வட்டி ரசீது. சி மூலதன ரசீதுகள், நிகர சந்தை கடன்கள். வினாயன் 34 ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2 மட்டும். கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? முதல் இருப்பது 1 மட்டும் 2 மட்டும் இல்லை, மற்ற 3 4 இதில் இருக்கின்றன. அதாவது தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம் ஆகியன அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கும். அதே தேசிய வளர்ச்சிக்குழு, நிதி ஆயோக் ஆகியன இதில் வராது. 35. பின்வருவனவர்கள் முகலாயர்கள் காலத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை எழுதிய ஒரே பெண் வரலாற்று ஆசிரியர் யார்? ஆப்ஷன் ஏ குல்பதன் பேகம். வினாயன் 36. கர்நாடக பீடபூமியின் வடக்கு நிலப்பரப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ மால் நாடு. வினாயன் 37. எந்த அமைச்சகம் சஞ்சார் சாத்தி போர்ட்டலில் டிஜிட்டல் நுண்ணறிவு தளம் மற்றும் சாக்ஷு வசதியை தொடங்கியது? ஆப்ஷன் சி தகவல் தொடர்பு அமைச்சகம். 38. கூற்று ஏ 2,4 டி களை கொல்லியாக செயல்படுகிறது. காரணம் ஆர் 2,4 டி கருவுறாமல் கனி உருவாக காரணமாகிறது. இது ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் சரியானதே. 39. புறவையப்பட்ட தன்மை, முன்கணிப்பு தன்மை மற்றும் பொதுத்தன்மை ஆகியவற்றை டேஸின் அம்சங்களாக அமைக்கிறது. ஆப்ஷன் ஏ அறிவியல் முறை. 40. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி பி 555 ஒரு சதுர கிலோமீட்டர். 41. இலக்கியம், இசை, நாடகம் ஆகியவற்றில் தேர்ச்சி பெற்ற தமிழ் பெண்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். முதுக்குரவை. 42 பி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள காலத்தில் நக்கீரர் மிக முக்கிய புலவராக எந்த சங்க காலத்தைச் சேர்ந்தவராக கருதப்படுகிறார்? மூன்றாம் சங்கம். ஆப்ஷன் பி பி மட்டும். 43. ஒரு செவ்வக வடிவ நிலத்தின் ஒரு பக்க அளவு 15 மீட்டர் மற்றும் அதன் ஒரு மூலைவிட்டம் 17 மீட்டர் எனில் நிலத்தின் பரப்பளவை காண்க. டி ஆப்ஷன் 120 மீட்டர் ஸ்கொயர். 44. ஆண்டு வட்டி விகிதம் 16 2/3% எனில் 68,000க்கு 9 மாதங்களின் தனி வட்டி என்ன? ஆப்ஷன் பி 8,500. 45. A is to B is to C equal to 2:3:4 எனில் A by B is to B by C is to C by A இன் மதிப்பு. ஆப்ஷன் சி 8:9:24. 46. ரூபாயின் பிரச்சினை என்ற ஆய்வறிக்கை டேஸ் சமர்ப்பித்தார். Option A doctor B R Ambedkar. 47. New lamps for world என்னும் தலைப்பின் கட்டுரை தொடரினை எழுதியவர் அரவிந்தோ கோஷ். Option D. 48வது. பின்வருவனவற்றுள் பத்தாண்டு காலத்தின் சரியான கல்வியறிவு தொடர்பான இலக்கு. ஆப்ஷன் ஏ திட்டத்தில் 75 விழுக்காடாக கல்வியறிவு உயர்வு. 49. கீழ்காணும் கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் டி இருவருக்கும் மறு நியமனமே சாத்தியம் அல்ல. 50. நகரங்கள் அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? Option B Indiran. 51. கீழ்காணுவற்றுள் ஹரப்பா நாகரிகம் பற்றி தவறான கூற்று ஏ, மற்றவை சரியான கூற்றுகள். பி ஹரப்பா நகரங்கள் உணவுக்காகவும் பணியாளருக்காகவும் கிராமங்களை சார்ந்திருந்தது. ஹரப்பா நகரத்தின் எச்சங்கள் சிறிய கிராமங்களிலும் கிடைக்கிறது. லோத்தலின் சிறப்பம்சம் துறைமுகம் ஆகும். 52 ஆப்ஷன் ஏ. அண்மையில் துபாயில் மேக விதைப்பு தொழில்நுட்பம் செயல்முறை மழையை பயன்படுத்தப்பட்டது. பின்வருவற்றுள் எவை பொதுவான விதைப்பு முகவர்களாக உபயோகிக்கப்படுகின்றன? ஆப்ஷன் ஏ 1, 2, 3 மட்டும். வெள்ளி அயோனைடு, உலர்பனி, சோடியம் குளோரைடு. 53 ஆப்ஷன் பி. 10 கிலோ எடையுள்ள பொருளின் 1 நியூட்டன் விசை செயல்படுகிறது. இதன் விளைவாக அந்த பொருள் 4 வினாடியில் 100 சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும் எனில் அந்த ஆரம்ப வேகத்தை கண்டறியவும். ஆப்ஷன் பி 5 சென்டிமீட்டர் பை வினாடி. வினாயன் 54. கிரீன் லைட் ஷைனஸ். ஒரு ரோஜா நிறப்பூவில் பச்சை ஒளி ஒளிர்கிறது. அப்போது அதன் இதழ்களின் நிறமாக தோன்றுவது? ஆப்ஷன் சி கருப்பு. 55 ஆப்ஷன் சி. ஈவேரா பற்றி காலவரிசைப்படி பின்வரும் நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கவும். ஆப்ஷன் சி 2 3 4 1. அவர் காங்கிரஸில் சேர்ந்தார். அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஆனார். வைக்கம் சத்தியாகிரகம் துவங்கினார். அவர் நீதி கட்சியின் தலைவர் ஆனார். 56. வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டாம் என்று பாடியவர்? Option D Kulasekarar. 57. ABCDE equal to P1 Q2 R3 S4 T5 என இருந்தால் பின்வருவனவற்றுள் Q2 BF V7A என்பதற்கு சமமானது எது? Option D BQ2U6GP1. 58. Gopi ஒரு மடிக்கணினியை 12% லாபத்திற்கு விற்றார். மேலும் அதை 1200க்கு கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் 20% இருந்திருக்கும். மடிக்கணினியின் அடக்க விலையை காண்க. ஆப்ஷன் ஏ 15,000. 59. ஒரு வீட்டில் 4 அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு 20 நிமிடங்களிலும், இரண்டாவது அலைபேசி ஒவ்வொரு 30 நிமிடங்களிலும், மூன்றாவது அலைபேசி ஒவ்வொரு 40 நிமிடங்களிலும், நான்காவது அலைபேசி ஒவ்வொரு 50 நிமிடங்களையும் ஒலிக்கிறது எனில் அவை மீண்டும் எப்போது ஒவ்வொன்றாக ஒலிக்கும்? ஆப்ஷன் சி பிற்பகல் 3 மணி. 60. X cube minus 8y cube மற்றும் x square minus k square y ஸ்கொயரின் மீப்பெரு பொது வகுத்தி எக்ஸ் ப்ளஸ் KY எனில் கேயின் மதிப்பு? ஆப்ஷன் ஏ 2 அல்லது -2. 61 பி ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் ஏயினுடைய சரியான விளக்கம். கூற்று ஏ. சுவாமி விவேகானந்தர் தனது குருவின் போதனைகளை பரப்ப ராமகிருஷ்ண மிஷனை நிறுவினார். காரணம், ராமகிருஷ்ண மிஷன் ஒரு துறவற அமைப்பு மற்றும் அது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்தது. ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் ஏயினுடைய சரியான விளக்கம். கீழ்கண்டவற்றை பொருத்துக.
ஆப்ஷன் ஏ 3 4 1 2. 1900 இயற்றப்பட்ட ஆண்டுகளும் சட்டத்தின் பெயர்களும். 1963ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டம் இந்திய ஒன்றிய பாதுகாப்பு சட்டம். 1991இல் நாட்டின் பெருமை அவமதிக்கப்படுவதை தடை செய்யும் சட்டம். 1971இல் இந்திய ஒன்றிய பகுதி சட்டம். 1951 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். 63 பொறுத்துக. Option C India dolphin, Japan வழுக்கை, ஜப்பான் அரசு வங்கப்புலி, அமெரிக்கா வழுக்கை கழுகு, சீனா செர்ரி மலர்ச்சி. இவை உயிரினங்கள். முகமது ஷாவின் ஆட்சியிலே கீழே குறிப்பிட்டவற்றில் எது தவறானது? ஆப்ஷன் டி மற்றும் தவறானது, மற்ற மூன்றும் சரியானவைகள். 65. இந்தியா ஒரு மனித குலத்தின் அருங்காட்சியகம் என அழைத்தவர்? Option D V.A. Smith. 66. பின்வருவனவற்றுள் CEDAW என்ற விரிவாக்கத்தின் பொருளை சரியாக தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் சி பெண்களுக்கு எதிரான அனைத்து வித பாகுபாட்டினையும் நீக்குவதற்கான மாநாடு. 67. தமிழ் மாநிலத்தின் அனைத்து புவியியல் தரவுகளையும் பின்வருவனவற்றில் எது ஒரே இடத்தில் உள்ளது? ஆப்ஷன் பி தமிழ்நாடு புவியியல் தகவல் அமைப்பு. 68. பின்வருவனவற்றின் வகைக்கு இடையே சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3 மற்றும் திருவிக்கா, தேசபக்தன், அன்னி பெசன்ட், நியூ இந்தியா இதழ்கள். 69. டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர். Option B Oomaithurai. 70. 1 2 2 3 3 3 முகமதிப்புகள் கொண்ட இரு பகடைகள் உருட்டப்படும் பொழுது முதல் பகடையின் முகமதிப்பை விட இரண்டாவது பகடையின் முகமதிப்பு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் எத்தனை? ஆப்ஷன் டி 11. 71. ரூபாய் 10,890 ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கு 4:5 என்ற விதத்தில் பிரித்து கொடுத்தால் பி குழுவிற்கு கிடைக்கும் தொகை என்ன? ஆப்ஷன் சி 6050. 72. கூட்டம் துவங்குவதற்கு 20 நிமிடம் முன்பே சுனில் என்பவர் 8:50 மணிக்கு சென்றார். அங்கு கூட்டம் துவங்குவதற்கு 30 நிமிடம் முன்னரே வந்துவிட்டதாக உணர்ந்தார். ஒரு மனிதர் கூட்டத்திற்கு 40 நிமிடம் காலதாமதம் வந்தார் எனில் கூட்டம் துவங்க குறித்த நேரம் என்ன? டி 8:20. வினாயன் 73. பி என்பவர் ஏவை விட வேலையை 7.5 மணி நேரத்தில் செய்து முடிக்கிறார் எனில் பி மட்டும் அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை மணி நேரம் எடுத்துக்கொள்வார்? இதில் உள்ள விடைகள் அனைத்துமே தவறு. இதற்கான சரியான விடை 6.25 மணி நேரம் ஆகும். வினாயன் 74. Match the following. Option B. பின்வருவனவற்றுள் அதன் சரியான இருப்பிடத்துடன் பொருத்துவோம். பி 2 1 4 3. NIFPHATT என்பது கொச்சி, CICF உள்ள இடம் பெங்களூரு, NFDP உள்ள இடம் ஹைதராபாத், CAA உள்ளது சென்னை.
வினாயன் 75, ஆப்ஷன் ஏ சர்க்காரியா ஆணையம் பற்றிய தவறான கூற்றினை கண்டறிக. இதில் 3, 4 இரண்டும் தவறான கூற்றுகள். ஆப்ஷன் ஏ 3, 4 மட்டும் தவறானவை, முதல் இரண்டும் சரியானவை. சர்க்காரியா ஆணையம் 1983ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆணையம் 247 பரிந்துரைகளை அளித்தது. 76. இரண்டாம் சந்திரகுப்த முந்தைய குப்த மன்னர்கள் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர். Option A gold. 77. Hack இஷார்ப் அல்லது ஹசில் இஷாப் என்பதன் பொருள் பி நீர்ப்பாசன வரி. 78. டி தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் டி ஜூலை 18. 79. கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்தப்பட்ட இணை எவை? 1 மற்றும் 2. ஆப்ஷன் பி 2014 ஒலிம்பிக் மேடை இலக்கு திட்டம். 2023 எனது இணைய பாரதம் MY Bharat. வினாயன் 80. நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் நிறுவனம் இந்திய அரசால் எப்போது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1956. 81. பின்வரும் பல்கலைக்கழகங்களை அவை நிறுவப்பட்ட ஆண்டின் காலவரிசைப்படி ஒழுங்கு அமைக்கவும். ஆப்ஷன் பி 2 1 4 3. 82. மேட்ச் the தோற்றுவிக்களை சரியாக பொருத்தவும். ஆப்ஷன் ஏ 1 3 2 4.
இல்ல சாமான
ஆப்ஷன் ஏ. வினாயன் 89.
தெரிஞ்சோதான் போட்டு
500இன் 30 மதிப்பில் 20% என்ன? ஆப்ஷன் ஏ 30.
சாப்பிட மாட்டாங்கன்னா நான் பிரியாணி வேணா சாப்பிடலாம்.
84. கொடுக்கப்பட்ட தொடரிலிருந்து விடுபட்ட எண்ணை காண்க. ஆப்ஷன் ஏ 48. 85வது. முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் 253 எனில் எண்ணின் மதிப்பு காண்க. ஏ 22.
சாப்பாடு கொண்டாந்து கொடுக்குறீங்களா?
தனி வட்டி மூலம் அசல் 2000 8% வட்டி வீதத்தில் இரட்டிப்பாக்க எவ்வளவு மாதம் ஆகும்?
சாப்பாடு போடுறதா சொல்றாங்க.
ஆப்ஷன் பி 150 மாதங்கள்.
என்ன சொல்றாங்க? நான் தான் காலி பண்ணது.
3, 2, 7 மற்றும் 0.09இன் மீ சி மா. ஆப்ஷன் டி 27. வினாயன் 88. கீழ் காண்பவற்றில் எது √3 7 மற்றும் √4 5 இடையில் அமையும்? Option B √3.
நல்லா பிரச்சனை.
வினாயன் 89. இதற்கான சரியான விடை பின்னர் நாம் காணலாம். 90. Option D. கூற்று ஏ மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் கூற்று ஏ காரணத்திற்கான சரியான விளக்கம் இல்லை. 91. கீழ்கண்டவற்றில் எந்த ஹரப்பா நாகரிக தலங்கள் தற்போது இந்தியாவில் இல்லை? ஆப்ஷன் ஏ மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா. 92. கிழக்கு கடற்கரையில் சுமார் 25 மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் 10, ஆந்திராவில் 7, ஒடிசாவில் 6 மற்றும் மேற்கு வங்கத்தில் 2 சூறாவளி புயல்களால் பாதிக்கப்படக்கூடியவை. இவற்றில் எந்த பகுதியானது கடுமையான வகை புயல்களில் 70% பாதிப்பை அடையும்? ஆப்ஷன் டி சுந்தரவன பகுதி. 93. ஜவுளி மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தால் சில்ப் விருதுகள் யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் டி புகழ்பெற்ற கைவினை கலைஞர்கள்.
வினாயன் 94. நிலவின் சில பகுதிகள் எப்போதும் சூரிய ஒளியை பார்த்ததே இல்லை. ஏன் என்றால் நிலவின் அச்சு சூரிய ஒளியின் திசைக்கு டேஸாக இருப்பதால். ஆப்ஷன் ஏ செங்குத்தாக. 95. 1985ஐ டேஸாக ஐக்கிய நாட்டு சபை அறிவித்தது. ஆப்ஷன் பி சர்வதேச உறைவிடம் இல்லாதவர்களுக்கு உறைவிடம் வழங்கும் ஆண்டு. வினாயன் 96. எந்த ஆண்டு பிளிப்கார்ட் தமிழ்நாடு MSME வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு புரிந்துணர்வு பணியகம் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? ஆப்ஷன் ஏ 2021. வினாயன் 97. பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் டி செல்வம். 98. டேஸ் பிறனாக்கம் போனாது அழுக்காறு பான். ஆப்ஷன் ஏ அரண் ஆக்கம் வேண்டாதான். வினாயன் 99. Cat equal to ABC, dog equal to DEF என இருந்தால் டேன் பை காட் என்பதன் பின்வருவற்றுள் எதனால் குறிப்பிடலாம்? Option D CBN by AEC. 100. வினா குறியீட்டுக்கு பதிலாக வரும் தொடர் GDR BMP D45. Option A MNQ.